வணக்கம். மிதுன ராசி ஆகஸ்ட் மாத பலன்கள் 2024. ஃபஸ்ட்டு வந்து சுக்கிரனோட பார்த்துடலாம். சுக்கிரன் பலன்களை பார்த்துடலாம். சுக்கிரன் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வந்து முதல் 2 நாள் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறார். அது வந்து லட்சுமி கடாசம், சுபம், ஒரு சுபத்தன்மை, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை, பொன் பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை இதெல்லாம் ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கை, வண்டினால் ஒரு லாபம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அடுத்து வந்து 2/8க்கு அப்புறம் 3ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போகிறார். 3ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போகிறது வந்து சிம்மத்தில் சுக்கிரன், சௌபாக்கியம், செல்வம் பெருகும், நல்ல தேவையான பொருட்களை வந்து ஆபரணங்களை வந்து நீங்கள் வாங்குவீங்க. நகை சேரும், கம்மியாக இருக்குது, வாய்ப்பு இருந்தால் வாங்கி வைங்க. அதே மாதிரி 27/8க்கு அப்புறம் சுக்கிரன் வந்து 4ஆம் இடமான கேதுவோட இணைகிறார். அதான் வீடு மனை வாகன ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் சுக்கிரன் கேது இணைவு, சிறு சிறு தயக்கங்கள் தடங்கள் இருந்தாலும் நல்ல ஒரு நிம்மதியான பிரச்சனைகளை ஈஸியாக அணுகக்கூடிய, அதை சால்வ் பண்ணக்கூடிய சக்தி தருவார். ஏன்னா குரு வந்து பார்வை பலம் பெற்று கேது சுக்கிரனோட இணைஞ்சு இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். வண்டி வாகன தொழில் பண்ணுறவங்க, ட்ராவல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆக்சுவலாக டிவோஷனல் ட்ராவல் லைக் ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்கிறவங்க, அந்த ஏஜென்ட்ஸ் வச்சு நடத்துகிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். எப்போனா 27/8க்கு அப்புறம் நிறைய புக்கிங்ஸ் கிடைக்கும். புதிய புதிய தொடர்புகள் மூலமாக நல்ல ஒரு பணவரவு ஏற்படும், நிம்மதி இருக்கும், பிஸ்னஸ் நல்லா போகுது அப்படின்றது. அதே மாதிரி 2ல் சூரியன் இருக்கிறது வந்து ஒரு மனக்கவலை கூட கொடுக்க, வேலையில் ஒரு கவலை, வேலையில் ஒரு இன புரியாத ஒரு அழுத்தம், ப்ரெஷர் அதெல்லாமே இருக்கும். அதை கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஏன்னா 17/8க்கு அப்புறம் ஆவணி மாதம் பிறந்துடுது. அப்புறம் வந்து சூரிய பகவான் வந்து சிம்ம ராசிக்கு போயிடுறார். சிம்ம ராசிக்கு போய் ஆட்சி பெறார். அதோட நன்மை ஏற்பட போகிறது. வேலையில் நன்மை, தந்தையின் மூலமாக நன்மை, தந்தையின் மூலமாக பொருள் வரவு, சொத்து வருது, ஒரு ஆப்ஜெக்ட் வருது. தந்தை ஏதாவது உங்களுக்கு ஒரு பொருள் வாங்கி தரலாம், ஒரு திங்ஸ் வாங்கி தரலாம், நீங்கள் கேட்டிருந்த திங்ஸ் அவர் வாங்கி தரலாம். இது மாதிரி விஷயங்கள் மிதுன ராசிக்கு இந்த மாதம் நடக்க இருக்குது, ஆவணி மாதம் பிறந்த பிறகு. ஓகேவா? புதன் பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதும் வந்து 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அதாவது கடகத்தில் புதன், நன்மை நற்குணம் ஏற்படும். கல்வியில் கவனம் தேவை, கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ரொம்ப நாளாக தட்டு தடுமாறிட்டு இருந்த விஷயங்கள்லாம் வந்து தெளிவு பெறும். டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களை வந்து ஒரு புதிய இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்லுவாங்கள்ல, புதுசாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். இதெல்லாமே வந்து புதன் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிதுனராசிக்காரருக்கு ஸ்ட்ராங் பண்ணி தரப்போகிறார் புதன் பகவான். 12இல் செவ்வாய், வியாதி செலவுகள் ஏற்படும்.
உடல் சார்ந்த வியாதிகள், இரத்த சார்ந்த வியாதிகள், நரம்பு சார்ந்த வியாதிகள், எலும்பு சார்ந்த வியாதிகள் ஏற்படக்கூடியும் அதுக்கான ஒரு மருத்துவ செலவும் நீங்கள் பண்ணக்கூடிய நேரம் கொஞ்சம் கவனம் தேவை அந்த விஷயங்களில். 27/8க்கு அப்புறம் வந்து செவ்வாய் பகவான் வந்து மிதுன ராசிக்கே வரப்போகிறார். ராசியில் செவ்வாய் அது வந்து 27/8க்கு அப்புறம் தான். ஒரு 26 டேஸ் வந்து 12ல் செவ்வாய் இருக்க போகிறார். அதாவது ரிஷபத்தில் இருக்க போகிறார். 1ல் செவ்வாய் வந்து உடல் ஆரோக்கியத்தையும் உடல் வலிமையும் மேம்படுத்தி தரப்போகிறார். மருத்துவ செலவு பண்ணது வந்து பயன் தரப்போகிறது அப்படின்ற மாதிரி ஒரு இது எடுத்துக்கலாம். ஒரு டாக்டர் செலவு பண்ணுறோம், ஒன்றுமே சரியாகலை அப்படின்ற நிலைமை போகி சரியாகி நார்மலாக ரிக்கவர் ஆகி வரக்கூடிய ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கியத்தில் ஒரு எழுச்சி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாட்கள் வந்து 27/8க்கு அப்புறம் ஏற்படும் செவ்வாய் பகவான் மூலமாக. இது மிதுன ராசிக்கான ஆகஸ்ட் மாத பொது பலன்கள். இதில் நம்ம என்னென்ன கவர் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய், சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களை கவர் பண்ணுவோம். ராகு, கேது, சனி பகவானையும் நம்ம இந்த பலன்களை கவர் பண்ணல. ஏன்னா அவங்க வந்து வருடாந்திர கிரகங்கள், வருடத்துக்கு ஒரு முறை தான் பேச்சாவாங்க, ஒரு ராசியில் போய் சஞ்சாரிப்பாங்க. அவங்களோட பலன்கள் நம்ம ஆல்ரெடி வருடாந்திர பலன்களில் பார்த்ததுனால அவர்களோட பலன்களை இதில் நம்ம சேர்க்கலை. இது வந்து இந்த மாதம் அந்த 5 கிரகங்கள் உங்களுக்கு தரக்கூடிய பலன்கள். இதுதான் உங்களுக்கு மாற்றமும் ஒரு உங்கள் தோய்ந்து கொண்ட மனநிலையை வந்து எழுச்சி பெறக்கூடிய வைக்கும். ஏன்னா இந்த கிரகங்கள் தான் வந்து உங்களை ரன்னிங்கில் வைக்கும். ஏன்னா மாதம் மாதம் மாறிட்டே இருப்பாங்க. மாதம் மாதம் அவங்களோட மாற்றத்தினால உங்களுக்கு சில பலன்கள் நற்பலன்களும் சில பலன்கள் நன்மை கலந்த சில தீய பலன்களும் அமைய இருக்கும். அதுக்கு தான் இந்த மாத பலன்கள் நம்ம பார்க்குறோம். மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு நம்மளை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.